நீங்க ஒரு யூடியூபரா?
உங்களுக்கு இது கண்டிப்பா தேவை. இந்த ப்ராடக்ட் இல்லாம எந்த ஒரு யூடியூபரும் இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம இந்த ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிசீவர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரிசீவர் சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கு. ஆனால் இதுல ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மூணு டைப் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சி டைப் யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட் யூஸ் பண்ணலாம், ஆக்ஸ் யூஸ் பண்ணலாம். இந்த மூணு டைப் இருக்கிறதுனால இதோட சைஸ் பெருசா இருக்கு. அது இல்லாம இன்பில்ட் பேட்டரி கொடுத்துருக்காங்க. இதுல சார்ஜ் பண்ணிக்கலாம். சி டைப் சார்ஜர் கூட சார்ஜ் பண்ணிக்கலாம். ஆக்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க ஆன் பண்ணி விட்டுட்டீங்கன்னா அந்த மாதிரி light red and blue blink, red and green blink ஆகும். அதே மாதிரி இந்த டிவைஸ் வந்து ரிசீவர் மைக்கோட டிவைஸ். இது ஆன் பண்ணிட்டா இது பேர் ஆயிக்கும். இப்போ நம்ம சி டைப்போ இல்ல லைட்னிங் டைப்போ கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்ல நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் கனெக்ட் பண்றேன். ஸ்பீக்கரோட ஆக்ஸ் இருக்கு, ஆக்ஸ்ல கனெக்ட் பண்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கர் ஆன் பண்றேன். ஸோ ரெண்டுமே பேர் ஆயிடுச்சு. ஸோ நான் ஆக்சுவலியாக நான் கட் பண்றேன். ஆக்ஸ் மோட் வந்து சொல்லிட்டு ஸ்பீக்கர். இப்போ அந்த மைக்கில் நான் பேசுறேன் பாருங்க, வாய்ஸ் எப்படி கேட்குது. ஸோ நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் அப்டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உடனே நோட்டிஃபிகேஷன் ஆன் வச்சு. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவை அப்படின்னா, இந்த ப்ராடக்ட்டோட டீடைல்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்க எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணுவோம், இல்லை வாட்ஸ்அப் பண்ணாலும் உங்களுக்கு ஃபுல் டீடைல் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் eight double nine double nine stock கொண்டு வந்திருக்கோம். தேவைப்படுற யூடியூபர்ஸ் வந்து யூடியூப் வந்துறீங்க அப்படிங்கிறீங்க, மினிமம் பட்ஜெட்ல இருக்கிற மைக் ரிசீவரோட வெறும் எயிட் டபுள் நைன் ஸ்டாக் எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் நாளைக்கு பார்க்கலாம்.